சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளியை முன்னிட்டு பள்ளி கல்லூரி விடுமுறை. முப்பத்தி இரண்டு மாவட்டம் கொடூர மழை காரணமாக பள்ளி கல்லூரி விடுமுறை. மேலும் மகளிர் உரிமை புதிய மாற்றம் பத்தியும் புதிய அறிவிப்புகள் வந்து வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம தீபாவளி பரிசு பத்திய முக்கிய அறிவிப்புகளும் வெளியாயிருக்கு. ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம் ரூபாய் இவை யார் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, இதை பத்தின முக்கிய அறிவிப்புகள் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ இதோட முழு விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முதல் அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்தில் வருகிற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை அக்டோபர் இருபதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. தீபாவளி பண்டிகைக்காக இனிப்புகள், பலகாரங்கள், பட்டாசுகள், புத்தாடைகள், புதிய திரைப்படங்கள் என தீபாவளி கொண்டாட்டங்களுக்கு மக்கள் தயாராகி வருகிறார்கள். இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை இருபதாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை வருவதால் தீபாவளிக்கு மறுநாள் விடுமுறை குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. சனி ஞாயிறு விடுமுறையுடன் திங்கட்கிழமையிலும் விடுமுறை என்பதால் தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை விடப்படும். தீபாவளி பண்டிகை காரணமாக பொதுமக்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்வார்கள். இதனால் திங்கட்கிழமை தீபாவளி பண்டிகை முடித்து எப்படி அதே நாளில் சொந்த ஊருக்கு திரும்புவது என்ற கேள்வி அனைவருக்கும் உள்ளது. அவர்கள் அடுத்த ஊர் திரும்ப வேண்டும் என்றால் திங்கட்கிழமை தீபாவளி அன்றே இரவு புறப்பட வேண்டும். இதனால் அனைவரும் ஒரே நாளில் கிளம்புவார்கள் என்பதால் ரயில் பேருந்துகளில் கூட்டம் அதிகமாக இருக்கும். இதனால் மக்கள் மிகவும் சிரமப்படுவார்கள். எனவே தீபாவளிக்கு மறுநாள், அதாவது அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்றும் அரசு விடுமுறை அறிவிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மேலும் சனிக்கிழமைகளிலும் பலர் விடுமுறை எடுக்க வாய்ப்புள்ளது என்பதால் நான்கு நாட்கள் தொடர் விடுமுறையாக அமைந்துவிடும். மேலும் செவ்வாய்க்கிழமையில் விடுமுறை அறிவித்தால் ஏதாவது ஒரு சனிக்கிழமை வேலை நாளாகவும் அரசு அறிவிக்கலாம். இதேபோல் பலமுறை பண்டிகை காலத்தில் மக்கள் கோரிக்கை ஏற்று அரசும் ஒரு நாள் கூடுதல் விடுமுறை அறிவித்துள்ளது.
அதேபோல் இந்த தீபாவளி பண்டிகைக்கும் தமிழக அரசு தீபாவளிக்கு மறுநாள் கூடுதலாக ஒரு நாள் விடுமுறை அறிவிக்கும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே தொடர்ந்து தீபாவளி பண்டிகைக்கு நான்கு நாட்கள் விடுமுறை வருவதால் பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் அரபிக்கடல் பகுதியில் உருவாகி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு பரவலாக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதில் குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்பதை பத்தியும், மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை போன்ற முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாகத்தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்றும் அரபிக்கடல் பகுதியில் உருவாகி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக இன்று தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் கனமழை பெய்யக்கூடும் என்றும், மேலும் இன்று மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதியிலும் கனமழை முதல் மிக கனமழையும், கடலூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், மதுரை மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அக்டோபர் பதினெட்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேனி, தென்காசி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. பத்தொன்பதாம் தேதி சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், தேனி, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். மேலும் வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். மேலும் கனமழை காரணமாக மாணவர்களின் நலன் கருதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு வரும் நிலையில் நாளை தமிழகத்தில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவள்ளூர் உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பதால் கனமழையின் தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கான விடுமுறை அறிவிப்பை இன்னும் சற்று நேரத்தில் அறிவிப்பார்கள் என்று கூறப்படுகிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையின்படி தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் வருகிற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு magalir urimai thogaiyil புதிய மாற்றங்களும் மேலும் மகிழ்ச்சியான அறிவிப்புகளும் வெளியாகியுள்ளன. இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. தமிழகத்தில் கலைஞர் magalir urimai thogai திட்டத்தில் புதிய மாற்றங்கள் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. குடும்பத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் ஏழை பெண்களின் உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுப்பதற்காகவும் வறுமையை ஒழிப்பதற்காகவும் தமிழ்நாடு அரசால் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கலைஞர் magalir urimai thogai திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் அரசின் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் தகுதியான குடும்ப தலைவிகளின் வங்கி கணக்கில் மாதம் தோறும் பதினைந்தாம் தேதி ரூபாய் ஆயிரம் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. இதை வைத்து பெண்கள் தங்களுடைய அன்றாட குடும்ப செலவுகளுக்கு பயன்படுத்தி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் தங்கள் சொந்த செலவுக்கு குடும்பத்தினரை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. பலரும் தங்களுக்கு வரும் தொகையை சேமிப்பு திட்டங்களுக்கு மாற்றி எதிர்காலத்திற்காக சேமித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக அரசு magalir urimai thogai குறித்து முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி கலைஞர் magalir urimai thogai திட்டத்திற்கு சமீபத்தில் வழங்கப்பட்ட புதிய விண்ணப்பங்களை பற்றி நேரடியாக கள ஆய்வு நடத்த தொடங்கியுள்ளது. இந்த கள ஆய்வில் ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் அரசு அலுவலர்கள் நேரடியாக கள ஆய்வு செய்ய உள்ளனர். தமிழ்நாடு அரசு இதற்காக கள பணியாளர்களை நியமித்து சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது. ஒரு நாளைக்கு நூறு விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கள ஆய்வு முறையில் வட்டாட்சியர்கள் தங்கள் வட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் பகுதிகளுக்கு ஏற்ப மனுக்கள் களவாரியாக பிரித்து ஆய்வு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அலுவலர்கள் தினமும் குறைந்தது நூறு விண்ணப்பங்களை கள ஆய்வு செய்து அதற்கான செயலியில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று ஆய்வு அறிக்கையை சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலரிடம் தினசரி மாலை ஆறு மணிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் சொந்த வீடு, வாடகை வீடு, மொபைல் எண், வங்கி கணக்கு எண் உள்ளிட்ட விவரங்கள் ஆய்வு செய்யப்படும். பெண் பயனாளிகளின் பொருளாதார வரம்பு, magalir urimai thogai விதிமுறைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்கிறார்களா என்பதும் கவனத்தில் எடுக்கப்படும். இதில் விவரங்கள் சரியாக இருந்தால் அவர்களுக்கு விரைவில் magalir urimai thogai வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது.
மேலும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு கலைஞர் magalir urimai thogai யை முன்கூட்டியே வங்கி கணக்கில் செலுத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு ஏற்கனவே வழங்கப்பட்டு வரும் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகையை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு முதல் ரூபாய் இரண்டாயிரம் வரை உயர்த்தி வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.